வாருங்கள், வந்து அமருங்கள், லைவ போடுங்கள்.
ம்.
ஆ?
ம். ஆமாம்.
லைவ் போடுங்கன்னு தான் சொல்லணும்.
ம். ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்களே.
குமார்.
நண்பர்களே, நலமாக இருக்கிறீங்களா?
நலமாக இருக்கிறீங்களா? ஹாய்ங்க, ஹாய்.
ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை அப்படி பேச வேண்டியது.
நம்மளுக்கு தெரிஞ்சதை நாம் பேசுவோம், அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பேசட்டும்.
அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பேசணும்.
ஹாய் ஹையர் ஹவர். ஐயோ, ஹிந்தியா? Okay, okay.
ஆமா.
ஹிந்தியில் அனுப்பிச்சிருக்கிறாரு. Hi, like.
அந்த குயில் பேச நல்லா. நான் கற்பனை பண்ணி பார்த்தேன் மாதிரி.
ஹாய்.
ஹாய்.
12 ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. Welcome friends.
12 friends வந்துக்கிறாங்களா?
ம். இப்படி பண்ணா
ஆ?
இப்படி பண்ணா காப்பிரைட் வராதா? என்ன சரவணா சொல்றீங்க?
என்னது? என்ன பண்ணணுமா?
என்ன சொல்றீங்க நீங்க?
ஆ.
ம். காப்பிரைட் வந்துருங்கிறாரு. அப்படியும் ஒன்றும் வராது.
எதுக்கு?
ஹாய். இல்லை, கட் பண்ணி கட் பண்ணி எதுக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுதான்.
ம்.
நம்பர் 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 என்ன நம்பரு? என்ன அது இப்படி அனுப்புறீங்க?
அப்பா, என்ன இப்படி குளிருதுடா சாமி.
ம்.
உனக்கு குளிருது இல்லையா?
குளிர்து.
ஐயோ அப்பா.
அடிக்கடி கட் பண்ணா வராது.
குளிர்னாலும் குளிரு தாங்க முடியல.
அடிக்கடி கட் பண்ணா என்ன வராதுன்னு சொல்லுங்க. நம்பர்.
அடிக்கடி கட் பண்ண கூடாதாம்மா? ஹலோ.
ஓய்.
அடிக்கடி கட் பண்ணி போட வேண்டாங்கிறாங்களா?
ம்.
கேக்குதா?
ம், கேக்குது.
சொல்றாங்க.
சரவணன் வந்து ஏதோ ஒரு நல்லது சொல்லிட்டு இருக்கிறாரு. அடிக்கடிக்கு கட் பண்ணி கட் பண்ணா வராது, காப்பிரைட் வராதுன்னு தானே சொல்றீங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே? ம். சரவணன் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் என்ன சேனல் ஆரம்பிச்சாருன்னு தெரியல. தியாகராஜ், நானும் வந்துட்டேன். ஆமாம், வராது. ஓகே, வரலைன்னா நல்லது தானே. ம். நானே ஏகப்பட்ட வீடியோவெல்லாம் அழிச்சிட்டேன்.
ஏன்?
அதான் என்னோட வாய்ஸ் இல்லை, என்னோட பேஸ் இல்லை. ஃபஸ்ட்டு எல்லாம் இமேஜ் எடுத்து எடுத்து போட்டேன், டவுன்லோட் பண்ணி பண்ணி.
ஆ.
ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து எடுத்து டவுன்லோட் பண்ணி போட்டேன்.
ஆ, அப்படி போடக்கூடாதம்மா.
அதுக்கப்புறம் அப்படி போடக்கூடாதுன்ட்டு சொல்லி ரிப்பீட்டு கண்டென்ட்டுன்னு வந்துருச்சு.
ம்.
திரும்பி எல்லா வீடியோவையும் அழிச்சிட்டு இப்போ ஃபஸ்ட்லேருந்து திரும்ப இப்போ என்னோட முகத்தை காட்டி போட்டுட்ருக்கிறேன்.
ஆ.
அக்கா என்ன சொல்கிறாங்க? அக்கா என்ன சொல்லுறாங்க? அக்கா நல்லது தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கேளுங்க. கேட்டுட்டு பெரிய ஆளா ஆகுங்க.
என்ன விஷயம் கண்ணு?
ம்.
என்ன சொல்றது?
என்ன சொல்றது? நாமெல்லாம் இந்த வயசுல இப்படிலாம் இருந்தா இப்படிதான் இருக்க முடியும்.
ம்.
ஒரு அளவுக்கு நம்ம முன்னேறணும்னா நல்ல ஒரு வேலையில சேரணும்.
ஆ.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
ஆ.
அது மறந்துட்டனே.
யாரு?
ம். ம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணும் அப்படின்னா,
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னன்னா, நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சாவே 100 வருஷம் நல்லாகலாம்.
அப்படியா?
மாமா தூங்கிட்டாரான்னு கேளுங்க. மாமா தூங்கிட்டாரு. அக்காலும் தூங்க போறாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் தூங்கி போச்சு.
ம்.
அதெல்லாம் தூங்கி போச்சு. என்ன இருக்குது?
எல்லாம் தூங்கிட்டாரு. அவருக்கென்ன தூங்கி விட்டார். அகப்பட்டவன் நான் அல்லவா? ம்.
பொழுதுனைக்கு வேலை அழைச்சல, தூங்காத என்ன பண்றது?
தூங்கட்டும்.
அதுக்கு எதுக்கும் அதனால படுத்ததும் தூங்கிடுவாரு.
ம். மனசுக்கு நிறைவே நிம்மதி. தட்டி எழுப்புங்க. அப்படியா? ம்ஹும். தட்டி எழுப்பிடலாம் விடுங்க.
தட்டி எழுப்புறதா? எழுப்பிவிட்டு என்ன பண்றது?
மாமா என்ன வேலை பார்க்கிறார்?
தூங்குனாதான் உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
அவர் என்ன வேலை பார்க்குறாரு? விவசாயம் தான் பார்க்குறாரு.
விவசாயம் தான் பாக்குறாரு.
விவசாயம்.
தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, அந்த தோட்டத்தை பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
அதெல்லாம் தண்ணி கட்டணும்.
ம்.
எத்தனை வேலை, மாடு ரெண்டு பார்க்கணும், எல்லாம் பார்க்கணுமில்ல.
ம். மாடு 2 பார்க்கணும். அப்புறமேட்டுக்கு விவசாயத்தை பார்க்கணும், நிலத்த.
தென்னை மரத்தெல்லாம் கொத்தி தண்ணி விட்டு உரம் வச்சு யூரியா போட்டு.
ஹாய். அக்காவை பார்க்க சொல்லுங்க. அக்காலாம் அக்கா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அக்கா பார்க்காம யார் பார்ப்பாங்க?
ரெண்டு பேரும் தான் பார்க்குறோம். ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிறோம்.
ம்.
கஷ்டமான வேலை.
ம்.
படுத்தா அப்புறம் உடனே தூக்கம் வந்துடுது. ஐயோ அம்மா,
ஆமாம். ஏன் என்னாச்சு?
எனக்கு இந்த கை வேற நோவுதுல.
ஏன்?
எங்க இது கை வீக்கமாவே இருக்குது.
பார்த்து பத்திரமா இரு.
கட்டு பிரிச்சுட்டு வந்துட்டோம். அந்த வீக்கம் தான் கொஞ்சம் வீக்கம் குறைய மாட்டேங்குது, இன்னும் நொண்டிக்கிட்டே இருக்குது.
அது சரியா போயிடும். பார்த்து பத்திரமா இரு, ஒன்றும் ஆகாது.
என்ன சரியா போகுது போ. 2 மாசமா சித்திரவதையா இருக்குது.
ம்.
2 மாசமா கட்டு போட்டு இன்னும் அந்த வீக்கம். சரி சரி.
சரி சாப்பிடு, பசிக்குதுன்னு சொன்னியே. ஆட தெரியாதவனுக்கு தான் மேடை சூப்பரா கிடைக்குது. அப்படியா? ம்ஹும்.
ஆட தெரியாதவனுக்கு தான் மேடை சூப்பரா கிடைக்குதாம்மா.
ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
<laughs>
ஆ?
ம்.
ஆட தெரியாதவனுக்கு தான் மேடை சூப்பரா கிடைக்குதாம்மா. அப்படி அனுப்பியிருக்கிறாங்களா?
ம். எவ்வளோ பெரிய அறிவாளியா இருக்கும்.
அப்படியா? ம்ஹும்.
ம்.
அவங்களுக்கு என்ன இப்போ எதோ ஒண்ணு அப்படி அனுப்பி வச்சிருப்பாங்க.
ஆமா சரவணா, ஆமா. வயக்காடு சும்மாவே கிடைச்சது, புல்லு ஏறி போயிருச்சா?
வயக்காடு சும்மாவே கிடக்கல, தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது.
ம். ம். எப்படிலாம் பேசுறாங்கப்பா சாமி. ஆட தெரியாதவனுக்கு தான் மேடை கிடைக்குதாம்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு கிடைக்கலையா மேடை? ம்ஹும். அப்படியா? சரி சரி. 32 வயசாகி இன்னும் கல்யாணம் ஆகலையா அவருக்கு? ம்.
பொண்ணு கிடைக்கலையாட்டுக்குது.
அக்கா. ம்ஹும்.
எலி எங்கடா இருந்தாலும் இந்த சரக்கு சரக்குன்னு இருக்குது.
ம்.
ஹை.
வயக்காட்டுக்கு தண்ணி அவரு கட்டுவாரு.
எங்க ஹஸ்பண்ட் கட்டுவாரு, ஹஸ்பண்ட்.
ம். அவங்க ஹஸ்பண்ட் வயக்காட்டுக்கு தண்ணி கட்டுவாங்க.
அவர் தண்ணி கட்டுவாரு. ஹேய், என்னடா சரக்கு சரக்குன்னு இருக்குது?
மேடை வேணாம், சின்ன ஓடை கூட கிடைக்கல.
எலிக்குட்டிங்க யாரும் என்ன பண்ணு, சரக்கு சரக்குன்னுட்டே இருக்குது.
எலியா?
ஆ, அந்த சுண்டெலி வந்து பூந்துக்கிட்டு, சாக்குக்குள்ள பூந்துக்கிட்டு சரக்கு சரக்குன்னுட்டே இருக்குதுங்க.
ம்ஹும். கட்டுற மாதிரி தெரியலையா? தண்ணி கட்டணுமா?
ஆ.
ம்.
என்னம்மா?
எலிய புடிச்சிட்டு வா, எங்க வீட்டுல பூனைக்குது.
எலி புடிச்சிட்டு வரட்டா?
ம்.
அது எங்க நம்மளை பார்த்தா ஓடி போயிருதே.
ம்ஹும்.
நம்மளை பார்த்து நின்றுச்சுன்னா புடிச்சுக்கலாம்.
அது எப்படி சரவணா உனக்கு தெரியும்?
அது நம்மளை பார்த்த உடனே ஓடியே போயிருது.
ம்ஹும்.
ஒரு ரெண்டு எலி இருக்குது.
ரெண்டு எலியா?
ஆ, ரெண்டு சுண்டெலி இருக்குது.
ரெண்டு சுண்டெலியா?
சுண்டெலின்னா மூஞ்செலி.
மூஞ்செலியா?
சாமி. மூஞ்செலின்னா சாமி எலி.
ஓ, சாமி எலியா?
ஆ, அதை அடிக்க கூடாதுல்ல.
ம்.
அத மூஞ்செலி தெரியாத, மூக்கு நீட்டா வச்சுட்டு இருக்குமா மூஞ்செலி.
ஆமா ஆமா, மூஞ்செலி மூக்கு நீட்டா வச்சிட்டு இருக்கு.
அதத்தான் சுண்டெலிங்கிறது.
ம் ம்.
அது வந்து சாமி மாதிரி, அந்த எலி அடிக்க கூடாது.
சாமி மாதிரி.
அது சாமியோட சேர்த்து. அதனாலதான் அதை அடிக்காத விட்டு வச்சுட்டு இருக்கிறோம். அது பயங்கர சேட்டை பண்ணிட்டு இருக்குது. சேவல் கூப்பிடுது பாரு.
ரெண்டு காடும் சும்மா தான் கிடக்கும் போல சரவணன்கிறார்.
சும்மா எது கிடக்குது? எல்லாம் தண்ணி பாய்ச்சி புல்லு வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ம். எந்த காடும் சும்மாலாம் இல்லை. எல்லாம் வெள்ளாமை பண்ணி தண்ணி கட்டி நல்லா நீட்டாக தான் வச்சிட்ருக்குறாங்க. ம். ரெண்டு காடும் எலிக்கே இவ்வளோ பெருமையா இங்கே.
ஆ. ஆ?
எலிக்கே இவ்வளோ பெருமையா இங்கே அனகொண்டா பாம்பே இருக்கு. நாங்கள் அமைதியாக தான் இருக்கோம்.
அன்னகொண்டா பாம்பு இருக்குதாம்மா?
ம்.
எலின்னா அப்புறம் எலி கம்முன்னு இருக்க மாட்டேங்குதே. எதுனா வெங்காயம், தக்காளி, பூண்டு, காய்கறி எல்லாம் கடிச்சு போட்டு போயிருது. எதுனா அரிசி பருப்பு வச்சுதான் எல்லாம் மூட்டையெல்லாம் கடிச்சு போடுது.
ம். ம்.
அதுக்கு தான் மேய்ச்சிட்டு கிடக்குறேன். முன்ன எலிக்கு பயந்துக்கிட்டே கிடக்குறாங்க.
ம்.
எல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டுருது.
பச்சை மிளகா சாப்பிட்றதான்.
பச்சை மிளகாய் சாப்பிட்றதாம்மா?
ம்.
எதுக்கு?
பாம்பு சும்மா கிடக்குது இல்ல அதுக்கு.
ஐயோ அப்பா, பச்சை மிளகாயே நான் திங்கிறதே இல்லை புள்ள. பச்சை மிளகாயெல்லாம் நாங்க குழம்புல போடுறதே இல்லை. நாங்க பச்சை மிளகாயே நினைக்கிறதே கிடையாது.
ம். பச்சை மிளகா சாப்பிட்றதே இல்லையா? அல்சர்.
எங்க வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டாரு பச்சை மிளகாய், வயிற்று வலிக்குதும்பாரு.
ம்.
பச்சை மிளகாய் போட்டு குழம்பு வச்சுட்டுனா அன்னைக்கெல்லாம் வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது அப்படின்னு.
வயிறு.
அதனால நாங்க சந்தைக்கு போனா பச்சை மிளகாய் மட்டும் வாங்கவே மாட்டோம்.
ம்.
காஞ்ச மிளகாய் மட்டும் தான் வாங்கிட்டு வருவோம்.
நாங்களாம் காஞ்ச மிளகாய் தான் சாப்பிடுவோம்.
பச்சை மிளகாயெல்லாம் சாப்பிடக்கூடாது, அல்சர் வந்துடும் வயிற்றுல.
பச்சை மிளகாய் சாப்பிட்டா அல்சர் வந்துடும். அப்படியா? நாம் போகலாமா சரவணன் கேட்குறாரு. ஏன் அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்களா?
கிளம்பிட்டாங்களாம்மா.
அவங்க கிளம்புறாங்களா லைவ் விட்டு.
எதுக்கு?
தூங்க போவாங்க. எதுக்கு போவாங்க?
அன்னகொண்டா பாம்பை பிடிச்சிட்டு வரதுக்கா?
ம்.
அன்னகொண்டா பாம்புக்கே பயப்பட மாட்டாங்களாம்மா?
ம்.
நாம் வந்து சுண்டெலிக்கு பயந்துக்கிறோமா?
ஆமாம், நாம் தான் சுண்டெலிக்கு பயந்துக்கிறோமா.
சுண்டெலிக்கெல்லாம் பயம் இல்லை, அது கம்முன்னு இருக்க மாட்டேங்குதுங்க. அது எதையும் கட்டி கட்டி போட்டு போயிருதுங்க. அதுக்கு தான்.
ம் ம்.
கொட்டாய் கொட்டாயா வருது.
கொட்டாய் கொட்டாயா வருதா?
கொட்டாய் கொட்டாயா வருது. இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கம் வந்துடும்.
ம். தூக்கம் வந்து
அவங்களாம் தூங்குறாங்களாம்மா?
ம் ம். அவங்க காமெடி பேசுகிறாங்க.
சரி. எங்க போயிட்டாங்க? எல்லாம் ஓடி போயிட்டாங்களா, இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க.
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
6 பேர் இருக்கிறாங்க.
6 பேர் இருக்கிறாங்களா?
ம்.
இல்லை, எல்லாம் தூக்கம் வருதுன்னு போயிட்டாங்களா என்னமோன்னு.
ம். எனக்கு என்னமோ
ஆ
ம். எப்படி இது லைவாக போச்சு சொல்ல முடியல.
ஆ
கொஞ்ச நேரம் கழிச்சு
ஆ.
சரவணனையும் மகாராஜாவையும் சொல்கிறேன், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு.
சரி சரி. இதெல்லாம் சொல்ல வேணாம், தப்பு தப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, நான் எது சொல்ல.
அவங்ககிட்டயும் சொல்லு, தப்பு தப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு.
இல்லை, தப்பாலாம் பேச மாட்டாங்க.
அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல எனக்கும். பேசுறது எப்படி பேசுறாங்கன்னு வச்சுக்கவே. காமெடியா பேசுறாங்க.
காமெடியா பேசுறாங்க. அதுல சில பேர் வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க.
நாங்க லூசு. அப்படியா? நீங்க லூசா? நான் அப்படி சொல்லவே இல்லையே. நீங்கெல்லாம் லூசு கிடையாது, நீங்களாம் அறிவாளிங்க. அதனால தான் இப்படி பேசுறீங்க. ம்.
ஹலோ.
மகாராஜா கிளம்பிட்டாரு, காணோம்.
ஏ.
தெரியல. சரவணன் இருக்கிறாரு.
மகாராஜா பேசுற இப்படியெல்லாம் இங்க சொல்றாங்க அப்படின்னு கிளம்பிட்டாரு.
ம். கோவம் வந்துச்சு போல.
கோவம் வந்திருக்குமா?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? ம். பாட்டாது?
ஹலோ.
ஹலோ.
என்ன பண்றீங்க?
வெட்டி முறிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ?
வெட்டி முறிச்சிட்டு இருக்கிறேன்.
வெட்டி முடிச்சிட்டு இருக்கிறியா?
ம்.
நான் கட்டி முடிச்சிட்டு இருக்கிறேன்.
கட்டிய என்னத்த?
நீ என்னத்த வெட்டுற?
பல்லு குச்சி.
நானும் அதே மாதிரிதான்.
காலையில நேரமா பல்லு விளக்குறதுக்கு குச்சி வேணும்.
செம கட்டி
ம்.
கொண்டுட்டு வந்து வச்சிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
தினம் ஒண்ணு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, சரி.
ஹலோ.
என் கமாண்ட அக்கா கிட்ட சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்களே, நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? என்ன பண்றீங்க? தூங்குறீங்களா?
ம்.
என்ன பண்றீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்கல்ல.
ஓகே சரவணா.
ஏய், போட்டுக்கிட்டுனா அவ்வளோதான் சட்னி. மறக்கு மறக்கு மறக்குன்னு இருக்குது.
சட்டினி.
அந்த சுண்டலி.
சுண்டெலியா?
ஆ, சாக்கை பிடிச்சி அரிசிக்குதுல, அந்த அரிசி சாக்கை பிடிச்சிட்டு மறக்கு மறக்குன்னு கட்டிட்டு இருக்குதுங்கிறேன். அதான் பிடிச்சிக்கிட்டுனா சட்னிங்கிறேன். சட்னி ஆயிருங்க. அப்புறம் என்ன பண்ற?
அப்புறம்
அப்புறம் என்ன பண்ற?
அப்புறம் என்ன பண்றேன்? சும்மா தான் இருக்கேன்.
ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?